சித்ரா பௌர்ணமி பற்றிய சிறப்புகளை இப்பதிவில் பார்க்கலாம். பொதுவாக பௌர்ணமியானது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். மற்ற மாதங்களில் வருகிற பௌர்ணமியை விட சித்ரா பௌர்ணமியானது மிகவும் முக்கியமானதாகும். சித்ரா பௌர்ணமி சித்திரை மாத பௌர்ணமி தினத்தில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்நாளில் சித்திரகுப்தன் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் பணியை தொடங்குகிறார். விரதம் இருப்பது எப்படி? சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்திரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணியும் வரைய வேண்டும். சித்திரகுப்தா என்று சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். அன்று உப்பில்லாத உணவுகளை உண்ண வேண்டும். பௌர்ணமி அன்று மாலையில் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்ய வேண்டும். தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும். பயிற்றம்பருப்பு எருமைப்பால் சேர்த்து பாயாசம் செய்து நிவேதனம் செய்யலாம். படையலுடன் எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்த கூட்டு நிவேதிக்க வேண்டும். தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவு தானம் கொடுக்க வேண்டும். குளிர்ந்த பானங்களை தயாரித்து சித்ரா பௌர்ணமி அன்று நண்பகல் ஏழைகளுக்கு வழங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். விரத பலன்கள். சித்ரா பௌர்ணமி விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும், வறுமை அகலும், புண்ணியங்கள் சேரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி சிறப்புகள். சித்திரகுப்த வழிபாடு. சித்திரகுப்தனை வழிபடுவதன் மூலம் பாவ கணக்குகளை குறைத்து நற்குணங்களை அதிகரிக்க முடியும் என்பது நம்பிக்கை. கல்வி. கல்வியில் சிறந்து விளங்குபவர்கள் சித்ரா பௌர்ணமி நாளில் விநாயகரையும் சரஸ்வதியையும் வழிபடுவார்கள். தொழில். தொழில் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்காக சித்ரா பௌர்ணமி நாளில் முருகனையும் லட்சுமியையும் வழிபடுவார்கள். பொருளாதார வளம். சித்ரா பௌர்ணமி நாளில் தானம் தர்மம் செய்வதன் மூலம் பொருளாதார வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்ல வேண்டும். பௌர்ணமி அன்று வலம் வருவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடப்படி மனதை ஆள்பவர் சந்திர பகவான் ஆவார். அதனால்தான் அவர் மனோகாரகன் என அழைக்கப்படுகிறார். சந்திரன் என்றாலே வசீகரம் என்றுதான் அர்த்தம். உலகில் எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்கள் இருப்பதாக வேதங்கள் கூறுகிறது. இவைகளுக்கு உயிர்ப்பு ஆற்றல் கிடைக்கக்கூடிய நாள்தான் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி. அந்த குறிப்பிட்ட நாளில் கிரிவலம் வந்தால் உடலின் ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கும், ஆத்ம பலம் பெருகும். அந்நாளில் மலையில் இருக்கக்கூடிய தாவரங்கள், மூலிகைகள், உயிர் ஆற்றல் உள்ள ஜீவ சமாதிகள், சித்தர்களின் ஆகர்ஷண சக்திகள் மூலமாக நம்முள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எப்படி கிரிவலம் செல்ல வேண்டும்? பிரம்ம முகூர்த்தத்தில் கிரிவலம் வந்தால் நாம் விரும்பும் சித்திகள் நம்மை வந்தடையும். நள்ளிரவில் கிரிவலம் வந்தால் நள்ளிரவில் கிரிவலம் வந்தால் அஷ்டமா சித்திகள் அனைத்தும் கிடைக்கும். கிரிவலம் செல்லும் போது வேகமாக செல்லாமல் ஒரு ஒன்பது மாத கர்ப்பிணி பெண் கையில் விளக்கு வைத்து பொறுமையாக எப்படி நடந்து வருவார்களோ அப்படிதான் வர வேண்டும். அதாவது அமைதியாய் ஆனந்தமாய் எப்படி தன் வயிற்றிலுள்ள குழந்தையை பத்திரமாக காப்பாற்ற வேண்டும் என நினைத்து பயபக்தியுடன் நடந்து வருவார்களோ அதுபோன்று நடந்து வர வேண்டும். இறை நினைவுடன் இறை மந்திரத்தை ஜெபித்தவாறு வலம் வாருங்கள். பொழுதுபோக்குக்காகவோ நட்பு உறவுகளுடன் அரட்டை அடித்தவாறோ சுற்றுலா செல்வது போன்ற மனப்பான்மையுடனோ செல்லாதீர்கள். ஜோதி வடிவாய் ஒளிரும் அந்த சிவனே மலையாக அங்கே நிற்கிறார் என்ற உணர்வுடன் வலம் வாருங்கள். ஆண்களாக இருந்தால் மேலாடை இல்லாமல் கிரிவலம் செல்வது நல்லது. மேலும் பட்டு அல்லது கதர் ஆடைகளை அணிந்து கிரிவலம் வந்தால் நல்ல ஆற்றலை நீங்கள் பெற முடியும். கிரிவலம் செல்வதால் ஏற்படும் நன்மைகள்: செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், உடலின் ஆரோக்கியம் மேம்படும், சித்தர்களின் அருளானது கிடைக்கும், வறுமை நீங்கி பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.